உலகத்திற்கே காத்திருக்கும் மிகப்பெரிய ஆபத்து. ஈரான் எடுத்திருக்கும் இந்த ஒரு முடிவு அணு ஆயுத போருக்கு வழிவகுக்குமா? நம்ம ஊர் பெட்ரோல், டீசல் விலையையும் இது அச்சுறுத்துமா? நிலைமை என்னன்னா, ஈரான் அணு ஆயுத பரவல் தடுப்பு ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறப் போறதா அந்நாட்டு நாடாளுமன்ற குழு சிபாரிசு செஞ்சிருக்கு. இது நடந்துச்சுன்னா அணு ஆயுத போர் வெடிக்கும்னு ஆய்வாளர்கள் எச்சரிக்கிறாங்க. அமெரிக்கா அணு ஆயுத பேச்சுவார்த்தைன்னு சொன்னாலும், அவங்க கூட்டாளியான இஸ்ரேலோட செயல்பாடுகள் தான் ஈரானை இந்த முடிவுக்கு தள்ளியிருக்கு. சர்வதேச அணுசக்தி முகமை ஈரான் மேல சில குற்றச்சாட்டுகளை வச்சது. அதாவது, ஈரானில பல இடங்கள்ல யுரேனியம் தடயங்கள் கிடைச்சது. இது ஈரானோட கௌரவத்தை ரொம்பவே பாதிச்சிருக்கு. அதனால பதில் நடவடிக்கையா இந்த ஒப்பந்தத்திலிருந்து விலக முடிவெடுத்திருக்கிறாங்க. இது நடந்தா ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு யாரும் தடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம சவுதி அரேபியா, துருக்கி, எகிப்துன்னு மத்த மத்திய கிழக்கு நாடுகளும் அணு ஆயுதம் தயாரிக்க ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க. வடகொரியா ஏற்கனவே விலகி கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை ஈரான் விலகினா அமெரிக்கா இன்னும் கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்கும். சர்வதேச அரங்கில் ஈரானோட செல்வாக்கு குறையும். இதோட உச்சகட்டமா அமெரிக்காவே நேரடி தாக்குதல்ல இறங்கினா மத்திய கிழக்கு மொத்தமும் பற்றி எரியும். அப்புறம் என்ன? கச்சா எண்ணெய் விலை ராக்கெட் மாதிரி உயர்ந்து நம்ம ஊர் பெட்ரோல், டீசல் விலை விண்ணை தொடும். யோசிச்சு பாருங்க, இது நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான எச்சரிக்கை இல்லையா?